அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam, நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் இடம்பெற்ற மிக மோசமான துயரமான சம்பவத்தை நாங்கள் இன்றைய தினம் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். தவெக தலைவர் விஜயின் கட்சி பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட அந்த அனர்த்தம். இது குறித்து முழுமையான தகவல்கள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் இதுவரை அறியாத பல விடயங்கள் வந்திருக்கின்றது. அவற்றையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு நான் தெளிவாக வழங்கப் போகிறேன். எனவே வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதனூடாக தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். நடிகர் விஜயானவர் 2024 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை ஆரம்பித்தார். சினிமாவில் ஹீரோவாக இருப்பவர் நிஜத்தில் ஹீரோவாக வேண்டும் என்ற கனவு அவரிடம் இருக்கின்றது. தான் ஒரு முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவில் கட்சியை ஆரம்பித்து அதற்கான ஆதரவுகளை தற்பொழுது திரட்டி வருகிறார். 2025 9ஆம் மாதம் 27ஆம் தேதி பிரபல தென்னிந்திய நடிகரும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜய் அவர்கள் தமிழக கரூர் என்ற பகுதியில் தனது பிரச்சார கூட்டத்தை நடத்துவதற்கு எண்ணியிருந்தார். அதற்கமைய குறித்த தினத்தில் அந்த கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். இந்த மாபெரும் கூட்டத்தை நடத்துவதற்கு சில இடங்களை அரசிடம் கேட்டிருக்கின்றார்கள். அரசானது அந்த இடங்கள் குறுகிய இடம் என்பதால் இந்த இடத்தை வழங்கியிருக்கிறது. அதாவது 27ஆம் தேதி கூட்டம் நடந்த இடத்தை அரசானது வழங்கி இருக்கின்றது. ஏனைய இடங்களை விட அந்த இடம் சற்று பெரிய இடம் என்பதால் அந்த இடத்தை வழங்கியதாக அரசாங்கம் தற்பொழுது தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இந்த கூட்டமானது பகல் பொழுதில்தான் இடம்பெறுவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. 12 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் அவர்கள் கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக இருந்திருக்கிறார். அவ்வாறு தான் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் விஜயானவர் இரவு 7:40க்கு தான் அந்த கூட்டம் நடைபெறுகின்ற இடத்திற்கே வந்திருக்கின்றார். இது ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். குறித்த நேரத்திற்கு கூட்டத்திற்கு விஜயானவர் வருகை தராததன் காரணமாக குறித்த கூட்டம் நடைபெற்ற இடத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். சுமாராக 10,000 பேர்தான் வருவார்கள் என்று எதிர்பார்த்த அந்த இடத்தில் சுமார் 27,000 பேர் வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். கூட்டம் நடத்திய தமிழக வெற்றி கழக அந்த உறுப்பினர்கள் போலீசாரிடம் 10,000 பேரை எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் நேரம் செல்ல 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 அதிகமானவர்கள் அந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. விஜயானவர் வேண்டுமென்றே கூட்டத்திற்கு வருகை தருவதை தவிர்த்து கொண்டாரா உரிய நேரத்திற்கு என்ற விடயம் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதிக கூட்டத்தை எதிர்பார்த்து தான் அவர் தாமதமாக வந்தாரா என்ற கேள்வி இந்த இடத்தில் எழுகின்றது, மக்கள் மத்தியிலும் எழுகின்றது.
ஆகவே பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று திரண்டதால் சன நெரிசல் ஏற்பட்டு இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் இந்த துயரமான சம்பவத்திற்கு என்னென்ன காரணம் என்று நான் சுருக்கமாக தருகிறேன். முதலாவது காரணம், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் காலதாமதமாக வந்தமை. இது மிக பிரதானமான காரணம். நேரம் செல்ல செல்ல அதிகமானவர்கள் அந்த இடத்திற்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே காலதாமதமாக விஜயானவர் வந்தது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம், சிறிய இடத்தில் கூட்டம் நடத்தியமை. விஜய் தரப்பினர் 10,000 பேரைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் கூட்டத்திற்கு இன்னும் அதிகமானவர்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் காலதாமதம் செய்திருக்கின்றார்கள். அது எங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம் தானே. ஒரு தலைவர் தாமதமாக வருகிறார் என்றால் அவருடைய சொந்த வேலை பளுவாக இருக்கலாம், அல்லது கூட்டத்திற்கு போதிய மக்கள் வருகை தராமையால் சற்று காலதாமதமாக வந்திருக்கலாம். ஆனால் இங்கு அந்த தாமதத்தை பார்க்கும் பொழுது பல மணி நேரம் தாமதமாக விஜயானவர் வந்திருக்கிறார். ஆகவே இங்கு இந்த விடயம், அதாவது கூட்டத்திற்கு அதிகமானவர்களை விஜய் தரப்பினர் எதிர்பார்த்திருக்க வேண்டும். இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திய ஏற்பாட்டுக்குழு அதிக சனத்தை எதிர்பார்த்திருக்க வேண்டும். இதன் மூலமாக அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் விஜயானவர்கள் தாமதமாக வந்திருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே சிறிய இடத்தில் அதிக பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று சேர்ந்ததும் இந்த அனர்த்தத்துக்கு காரணமாக இருக்கிறது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், ஆம்புலன்ஸ் வண்டியானது கூட்டத்தின் இடைநடுவே வருகிறது. இது ஒரு முக்கியமான காரணம். ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுமாறு விஜயானவர் கூறுகிறார். இதன் போது வழிவிட முயன்ற பொழுதும் இந்த சனநெரிசல் ஏற்பட்டு மக்கள் கீழே விழுந்து மிதிப்பட்டிருக்கலாம். நான்காவது காரணம் சொல்லப்படுகிறது, போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லை என சொல்லப்படுகிறது. இந்த காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் என்று சொன்னால், விஜயானவரே அந்த கூட்டத்தில் சொல்கிறார், போலீஸ் பாதுகாப்பு மிகவும் சிறப்பாக இருந்ததாக சொல்கின்றார். ஆனால் வந்த சனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது 27,000 பேர் சுமார் வந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த சனத்திற்கு பாதுகாப்பு வழங்கிய போலீசார்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஐந்தாவது காரணத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த கூட்டத்தில் இடைநடுவே மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆறாவது காரணம், மக்கள் நீண்ட நேரமாக அந்த இடத்தில் ஒன்று கூடி நின்றமையினால் மயக்கம், பசி காரணமாக சோர்வடைந்து மயங்கி விழுந்திருக்கலாம், அவர்களுக்கு இயலாமை ஏற்பட்டிருக்கலாம். இந்த காரணமும் ஒரு முக்கியமான காரணமாக நாங்கள் பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் அவங்க பல மணி நேரம், காலை 11 மணியிலிருந்து அந்த இடத்தில் அவர்கள் நின்றிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். விஜயானவர் 8 மணி அளவில் தான் உரையாற்றியிருக்கின்றார். ஆகவே இந்த காரணத்தை நாங்கள் கோடிட்டு காட்ட வேண்டும்.
அங்கு போதிய உணவு, குடிநீர் வழங்கப்பட்டதா என்பதும் ஒரு சந்தேகமாக தான் இருக்கிறது. அவ்வாறு வழங்கியதாக தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஆகவே இந்த அனைத்து காரணங்களும் தான் இந்த சம்பவத்துக்கு பிரதான காரணமாக நாங்கள் பார்க்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவில் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக பின்னாடி இருந்தவர்கள் முன்னோக்கி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தள்ளுப்பட்டு கீழே விழுந்தவர்கள் மிதிப்பட்டிருக்கின்றார்கள். பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று கூடியமையால் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்த விடயம், யாருக்கும் அந்த இடத்தில் கோல் போகவில்லை என சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு சிக்னல் பிரச்சனையாக இருந்திருக்கின்றது. குறிப்பாக உயரம் குறைந்தவர்கள் ஆபத்தில் அதிகமாக இருந்ததாகவும் உயரம் கூடியவர்கள் ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அங்கிருந்தவர்களே இந்த தகவல்களை சொல்கின்றார்கள். உயரம் குறைந்தவர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து மிதிப்பட்டு உயிரிழந்திருக்கலாம், காயமடைந்திருக்கலாம். உயரம் கூடியவர்கள் மூச்சு திணறல் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கின்றது. ஆகவே உயரம் என்பதும் இந்த இடத்தில் முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். இறந்தவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது சிறுவர்கள் இறந்திருக்கிறார்கள், பெண்கள் இறந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் இறந்திருக்கிறார்கள். அதாவது உயரம் குறைந்தவர்களுக்குத்தான் இறப்பு மற்றும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உயரமானவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டார்கள். பலரது கண்களுக்கு முன்னே பலரது உயிர்கள் போயிருக்கின்றது. பலர் காயமடைந்திருக்கின்றார்கள், பலர் நசிப்பட்டு இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த சம்பவமானது எமக்கு மிகவும் வேதனை அளிக்கின்றது. சமூக ஊடகங்களில் இந்த செய்தி தான் அதிகம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சில முக்கியமான பதில்களை வழங்கியிருக்கின்றது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 20 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்படும் எனவும், காயமடைந்தவர்களுக்கு நஷ்டஈடாக 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அத்துடன் அரசாங்கமானது உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கி வருகிறது நஷ்டஈடாக. தவெக விஜயின் நஷ்டஈடு இதுவரை வழங்கப்படவில்லை. விஜயானவர் அந்த பாதிக்கப்பட்ட கரூர் பகுதிக்கு இன்னும் செல்லவில்லை. அவர் பாதுகாப்பு கருதி தற்பொழுது அந்த இடத்திற்கு செல்லாமல் இருக்கின்றார். இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு பல எதிர்ப்புகள் வந்தது. குறிப்பாக விஜயின் இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் கூட வந்திருந்தது. போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் 2025 9ஆம் மாதம் 29ஆம் தேதி தனது இல்லத்திலிருந்து விஜயானவர் வெளியேறி சென்றிருக்கிறார். நேற்றைய தினமெல்லாம் அவர் வெளியேறி செல்லவில்லை, தனது வீட்டில்தான் பாதுகாப்பாக இருந்தார். விஜயின் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் பல முக்கிய அரசியல் தலைவர்கள் ஆறுதல் சொல்லி வருகின்றார்கள், இரங்கல்கள் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூட இரங்கல் தெரிவித்திருக்கிறார், ராகுல் காந்தி கூட இரங்கல் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பல முக்கிய புள்ளிகள் இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்கள், பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அனைவரும் விஜயை நடிகராக பார்த்ததன் காரணமாக அவருக்கு அதிகளவான ரசிகர்கள் இருக்கின்றார்கள். அவர் அரசியல் ரீதியாக வரும்பொழுது இன்னும் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதிகமானவர்கள் இவர் ஒரு நடிகர் என்பதற்காக வேண்டித்தான் அந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள், இவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் நடந்ததோ பெரும் அசம்பாவிதமாக மாறிவிட்டது.
இவை அனைத்தும் நடிகர் விஜய்க்கு ஒரு படிப்பினை தான். அவர் அரசியலுக்கு புதியவர், அனுபவம் போதாது. அனுபவம் போதாதன் காரணமாகத்தான் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. முக்கியமாக இந்த பேரனர்த்தத்தை விசாரிப்பதற்காக அரசானது விசாரணை குழுவை நியமித்திருக்கிறது. அந்த குழுவானது இறந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று விசாரணைகளை நடத்தி வருகிறது. விசாரணை அறிக்கைக்கு பின்னர் பல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குறிப்பாக விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற விடயங்களும் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றது. பொறுத்து தான் பார்க்க வேண்டும் விசாரணை குழுவின் முடிவை. இந்த சம்பவமானது மக்களுக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அரசியல்வாதி நடிகர்களுக்கு பின்னால் அதிகம் நாங்கள் செல்லக்கூடாது. அவர்கள் அவர்களுடைய விடயங்களை தான் பார்ப்பார்கள். ஆகவே மக்கள் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும். கஷ்டமானவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் இவ்வாறான அரசியல் கூட்டம் அதிகம் சனம் வருகின்ற கூட்டத்திற்கு செல்லக்கூடாது. மக்கள் விழிப்படைய வேண்டும் என்ற விடயத்தை சொல்லித் தருகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உயிரிழந்த அனைவருக்கும் நாங்கள் மனதளவில் பிரார்த்திக்கின்றோம். காயமடைந்தவர்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.